வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். காப்போத உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்றுடன் நிறைவு. அறுபத்தி இரண்டாயிரம் பேரை அரசு சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்ய அமைச்சரவை அனுமதி. மன்னாரில் காற்றாலைக்கு எதிராக பத்தாவது நாளாக தொடரும் போராட்டம். மின்னேரியாவில் வாகன விபத்து, இருபத்தி ஆறு பேர் காயம். தொடர்வன இலங்கை செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகின்றது. பரீட்சைக்கு தோற்றுவதற்கு எதிர்பார்த்துள்ளவர்கள் மற்றும் முன்னதாக நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிக்க தவறியவர்கள் இன்று நள்ளிரவு வரை விண்ணப்பிக்க முடியும். இதன்படி இணையத்தினூடாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு தொடக்கம் மட்டக்களப்பு பிரதான வீதியில் மின்னேரியாவின் பட்டு ஓயா பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருபத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். மாதுரு ஓயாவில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் முன்னால் சென்ற டிப்பர் லொரியுடன் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக மின்னேரியா போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் பொலனறுவை, மின்னேரியா மற்றும் ஹிங்குராக்கொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பலரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விபத்து தொடர்பாக மின்னேரியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்கத்தை நவீனமயமாக்குவதே தனது இலக்கு என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய இளைஞர் மாநாட்டில் உரையாற்றிய ஜனாதிபதி அரசாங்கத்தை நவீனமயமாக்குவதற்காக சுமார் அறுபத்தி இரண்டாயிரம் அரசு ஊழியர்களை உடனடியாக ஆட்சேர்ப்பு செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக கூறியுள்ளார். எங்கள் அரசாங்கம் வேலை வழங்கும் மையம் அல்ல, மாறாக வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் மையமாகும். அரசு சேவையானது வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் பொருளாதாரத்தையும் சமூக நிறுவனத்தையும் கட்டமைக்கும் திறன் கொண்டதாக இருக்க வேண்டும். தற்போதைய அரசாங்க இடிபாடுகளின் குவியல் போன்று உள்ளது. அதை நவீனமயமாக்க அறுபத்தி இரண்டாயிரம் பேரை அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செய்ய அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. நாங்கள் மொத்தமாக ஆட்சேர்ப்பு செய்யவில்லை. ஒரு லட்சம் அல்லது ஒன்றரை லட்சம் பேரை ஆட்சேர்ப்பு செய்யவும் இல்லை. ஆனால் அரசு சேவையை பராமரிக்க தேவையான அறுபத்தி இரண்டாயிரம் பேர் நாடு முழுவதும் இனம் காணப்பட்டு அவர்களை விரைவில் சேர்க்க அறிவுறுத்தியுள்ளோம். இது வேலைவாய்ப்பு பிரச்சனையை முழுமையாக தீர்க்காது.
ஆனால் அரசாங்க செயல்முறைகள் மூலம் வேலை வாய்ப்புகளை உருவாக்க பொருளாதாரத்தை உருவாக்குவோம். அதற்கான திட்டங்களை வகுத்துள்ளோம். சுற்றுலாத்துறையில் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் சுற்றுலா பயணிகளை எதிர்பார்க்கின்றோம். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இதை நான்கு மில்லியனாக உயர்த்த திட்டமிட்டுள்ளோம். தற்போது நான்கு பில்லியன் டாலர்களாக உள்ள சுற்றுலாத்துறையின் பொருளாதாரத்தை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் எட்டு பில்லியன் டாலர்களாக உயர்த்துவதே எங்கள் இலக்கு. சுற்றுலாத்துறையை அடிப்படையாக கொண்டு வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் பொருளாதாரத்தை கட்டமைப்போம். இதுவே அரசாங்கத்தின் திட்டமாகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வு திட்டங்களை உடனடியாக நிறுத்த கோரி மன்னார் மாவட்ட மக்கள், பொது அமைப்புகள், சமூக செயற்பாட்டாளர்கள் இணைந்து ஆரம்பித்துள்ள போராட்டம் பத்தாவது நாளாக இன்றும் இடம்பெற்று வருகின்றது. மன்னார் தாழ்வுபாடு கிராம மக்கள் இன்றைய தினம் சுழற்சி முறையில் கலந்து கொண்டு தங்கள் ஆதரவை தெரிவித்திருந்தனர். நேற்றைய தினம் நள்ளிரவு குறித்த காற்றாலை செயற்திட்டங்களுக்கான பாரிய உபகரணங்கள் மன்னார் தீவுக்குள் போலீசார் பாதுகாப்புடன் எடுத்து வர முற்பட்ட நிலையில் போராட்டக்காரர்களின் பலத்த எதிர்ப்பின் காரணமாக காற்றாலை உபகரணங்களுடன் வருகை தந்த பார ஊர்தியினால் உள்நுழைய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் போலீசார் அராஜகமாக குறித்த போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி புகைப்படம் எடுத்து போராட்டக்காரர்களை வெளியேற்ற முயன்ற போதும் தொடர்ச்சியான போராட்டம் காரணமாக மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக குறித்த வாகனம் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த போராட்டக்காரர்களுக்கு அதே நேரம் போராட்டத்துக்கு எதிராக இன்றைய தினம் மன்னார் போலீசார் தடை உத்தரவு ஒன்றை பெறுவதற்காக மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதுடன் குறித்த வழக்கில் போராட்டக்காரர்கள் சார்பாக சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அவர்கள் ஆஜராக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சபரிமலை ஐயப்பன் ஆலயத்தை இலங்கை அரசால் அங்கீகரிக்கப்பட்ட புனித யாத்திரை தலமாக பிரகடனப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நீண்ட காலமாக இலங்கையின் இந்து பக்தர்கள் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் முதலாம் திகதி தொடக்கம் அடுத்த வருடத்தின் ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரையான காலப்பகுதியில் இந்தியாவின் கேரளா மாநிலத்தில் அமைந்துள்ள சபரிமலை ஐயப்பன் ஆலயத்திற்கு சென்று தரிசித்து வருகின்றனர். தற்போது ஆண்டுதோறும் பதினையாயிரத்திற்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொள்கின்ற யாத்திரை தலமாக இந்த ஆலயம் அமைந்துள்ளது. அதற்கமைய சபரிமலை ஐயப்பன் ஆலயத்திற்கு இலங்கை இந்து யாத்திரிகளால் மேற்கொள்ளப்படுகின்ற யாத்திரையை இலங்கை அரசால் அங்கீகரிக்கப்பட்ட புனித தல யாத்திரையாக பிரகடனப்படுத்துவதற்கும் அதற்கான வசதிகளை வழங்கவும் புத்த சாசன சமய மற்றும் கலாசார விவகாரங்கள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. தொடர்பான உலகச் செய்திகள். சீனாவுடனான வர்த்தக போர் நிறுத்தத்தை மேலும் தொண்ணூறு நாட்களுக்கு நீடித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ரஷ்யாவிடமிருந்து மசகு எண்ணெயை இந்தியா கொள்முதல் செய்வதாக கூறி ஐம்பது சதவீதம் வரை வரி உயர்த்துவதாக அறிவித்துள்ளார். ஆனால் இந்தியாவை விட ரஷ்யாவிடம் அதிக மசகு எண்ணெயை கொள்முதல் செய்யும் சீனாவுக்கு அதிக வரியை விதிக்காதது ஏன் என்று கேள்விகள் எழுந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சீனா மீதான வரியை தொன்னூறு நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக ட்ரம்ப் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை அவர் தமது ட்ரூத் சோசியல் தளத்தில் வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளதாவது, சீனா மீதான வரி இடைநீக்கத்தை மேலும் தொன்னூறு நாட்களுக்கு நீடிப்பது என்ற உத்தரவில் நான் கையெழுத்திட்டுள்ளேன். ஒப்பந்தத்தில் ஏற்கனவே குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து கூறுகளும் அப்படியே இருக்கும். இந்த விவகாரத்தில் உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி. இவ்வாறு ட்ரம்ப் தமது பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்காவின் பென்சில்வேனியாவில் உள்ள உலோக தொழிற்சாலை ஒன்றில் வெடிவிபத்து ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவ்விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு பலர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. ஐசிசி ஆடவர் ஒருநாள் அணி தரவரிசையில் இலங்கை அணி மீண்டும் முதல் நான்கு இடங்களுக்குள் முன்னேறி நூற்று மூன்று புள்ளிகளுடன் நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தாம் தேதி அன்று வெளியிடப்பட்ட அண்மைய தரவரிசை புதுப்பிப்பின்படி இலங்கை பாகிஸ்தானை முந்தியுள்ளது. பாகிஸ்தான் நூற்றி இரண்டு புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்தில் உள்ளது. இந்தியா நூற்றி இருபத்தி நான்கு புள்ளிகளுடன் தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. அதைத் தொடர்ந்து நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா நூற்று ஒன்பது புள்ளிகளுடன் சமநிலையில் உள்ளன. ஆனால் தசம வித்தியாசங்களால் பிரிக்கப்பட்டுள்ளன. முதல் பத்து இடங்களை பிடித்த நாடுகளின் பட்டியலில் தென்னாப்பிரிக்கா ஆறாவது இடத்தையும், ஆப்கானிஸ்தான் ஏழாவது இடத்தையும், இங்கிலாந்து எட்டாவது இடத்தையும், மேற்கிந்திய தீவுகள் ஒன்பதாவது இடத்தையும் மற்றும் பங்களாதேஷ் பத்தாவது இடத்தையும் பிடித்துள்ளன. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.